Welcome to cooking with Geetha. இன்றைக்கி வந்து சாமி ரூம் சுத்தம் பண்ணலான் இருக்கேங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ எல்லா படங்கள் இந்த மாதிரிலாம் வந்து ஒட்டி ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு படம் பெருசாக வச்சுருக்கேன்னா அது எல்லா படத்தையும் இப்படி ஒட்டி ஒட்டி வச்சுருக்கிறது. ஏன்னா எனக்கு ஆணி அடிக்க வசதி கிடையாதுங்க. இங்கே வந்து இது வந்து ஹவுஸ் ஓனர் வந்து ஆணிலாம் அடிக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. அதனால் வந்து ஸ்டிக்கர் வெட்டினாலும் உங்களுக்கு விழுந்துரும் பயத்தில் எல்லாத்தையும் இப்படி ஒட்டி ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். என்னென்னா, மூணாவது செல்ஃபில் இந்த மாதிரி விளக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்கிறத எடுத்துகிட்டு அங்கேயே சுவாமியை வச்சுட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த விளக்கெல்லாம் எடுத்துருவோம், அது வந்து வேறு இடத்துல மாற்றி வச்சுக்கலாம். அங்கேயே சாமி கொண்டு வந்து வச்சுட்டோன்னா உங்களுக்கு மூணு செல்ஃப்லேயும் தனித்தனியாக சுவாமிகள் வச்சுக்கலாம். அது இல்லாமல் தேவையில்லாத சுவாமிகள்லாம் வந்து எடுத்துகிட்டு கோவிலில் கொண்டு வச்சுட்டு எது முக்கியமான படத்தை மட்டும் வச்சுக்கலாங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணலான் இருக்கேன். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது எல்லா படத்தையும் எடுத்துருவோம். எடுத்துட்டு தொடச்சிடலாம். மொதல் செல்ஃப்லாம் எடுத்துட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சாச்சு. ஃபோட்டோஸ்க்கெலாம் எல்லாமே வந்து தொடச்சி வச்சுருக்கேன். சந்தன குங்குமம் வைக்கணும். படத்தெல்லாம் எடுத்து இங்கே அடுக்கணும். அடுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன், பார்ப்போம். பாருங்கள் எப்படி வச்சுருக்கேங்கிறத ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, சுவாமியெல்லாம் ஒன்றா ஒட்டி வைக்காதீங்க, தனித்தனியாக வைங்கன்னு. இது ஏன் ஒட்டி வச்சுருக்கேன்னா, ரெண்டுமே அதே சுவாமி தான். எங்கள் குலதெய்வம் தாங்க. இது கருவாரக்கரை காமாட்சி, இதுவும் அது சின்னது, அது பெருசு, அதனால் வச்சுருக்கேன். மித்தபடி வேறு ஒன்றும் இல்லை. இங்கே ராமர் படம் தனியாக தான் வச்சுருக்கேன், பிள்ளையார் படம் எல்லாமே தனித்தனியாக தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து அகிலாண்டேஸ்வரி, துர்கை அம்மன், மகா பெரியவர் எல்லாருமே. இங்கே கீழே அப்படி தனியாக கொண்டு வந்து கிருஷ்ணர், நரசிம்மர், ஆஞ்சநேயர், பெருமாள் சம்மந்தப்பட்டதெல்லாம் மேலே கீழே வச்சுட்டு எல்லாமே. கிருஷ்ணர், இந்த கிருஷ்ணர் வந்து எங்கள் மாமியார் அறுபது வருஷத்துக்கு மேலே உள்ள கிருஷ்ணர் வழிபட்டு வந்தது அப்படியே நான் ஃபாலோ பண்ணி நான் வச்சுட்ருக்கேங்க. இந்த கிருஷ்ணர் படமும் அப்படி தான். அது மாதிரி இந்த ராமர் படமும் அறுபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பெயிண்டிங்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், பிரிண்டிங்லாம் இது பெங்களூரில் வாங்கிட்டு வந்தது. இன்ன வரைக்கும் நான் எந்த பெயிண்டிங் பண்ணலை. சுவாமி ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், நீட்டாக இருக்கான்ட்டு. எல்லாம் கோலம் போட்டு மா கோலம் போட்டு எல்லாமே பண்ணியாச்சு. அதுக்கு சம்மந்தப்பட்ட இந்த சந்தனம் அதெல்லாம் இதில் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ரேக்கில் கொண்டு அங்கே வச்சுருந்ததெல்லாம் எல்லாம் இங்கே வச்சுட்டேன். இந்த ஒரு செல்ஃபில் போட்டு.
இது ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் இதுக்கும் இதுக்கும் பக்கம்தான், அதனால் இங்கே வச்சுட்டேன். இதாங்க என் Poojaroom நான் வந்து க்ளீன் பண்ணது. எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.